ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு சூப்பரான ஒரு சம்மந்தி ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே சமயத்தில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்கு ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு லெமன் சைஸ் புளி, கூடவே வந்து ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்க இதில் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 அப்பளம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுதான் நமக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த அப்பளத்தை பொரித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி அப்பளத்தை பொரிச்சிக்கலாம். இந்த ரெசிபிக்கு அவ்வளோ எண்ணெய் நமக்கு தேவையில்லை, கொஞ்சமாக எண்ணெய் இருந்தாலே போதும். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா சட்டுன்னு வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு செஞ்சிடலாம். நீங்கள் ஏதாவது குழம்புலாம் வைக்கலன்னா கூட இதை வந்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து சாதத்துக்கு தொட்டுட்டு கூட சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த புளியை முதல்ல சேர்த்துடலாம். கூடவே காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். இதை வந்து ஒரு நிமிஷம் நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக இந்த மாதிரி வறுத்தாலே போதும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம நார்மலாக வீட்டில் இருக்கிறத வச்சு தான் பண்ணுறது. நீங்கள் எதுவுமே வந்து கடைக்கு போய் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தையும் நான் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள் வீட்டில் சின்ன வெங்காயம் இருந்தால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயத்தையும் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இது கூடவே எடுத்து வச்சுருக்க நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லை. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி, டக்குன்னு நீங்கள் செய்யறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது. கம்மியான இன்க்ரீடியன்ஸ் இருந்தாலுமே இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் வாசனை. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த தேங்காவையுமே குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீஸ் போட்டு வச்சுருக்கோம்ல, அதையுமே ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம் தேங்காய் சேர்த்துட்டு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஆறிச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ரொம்ப ஊற்றாமல் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம துவையல்லாம் அரைப்போம்ல, அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சாச்சு கொர கொரப்பாக. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க, சட்னி மாதிரி ஆகிடும்.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சிட்டு லாஸ்ட்டாக நம்ம பொரித்து வச்சுருக்க இந்த அப்பளத்தை இந்த மாதிரி தூள் பண்ணி அதில் சேர்த்து அரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து ஹைலைட்டே இந்த அப்பளம் சேர்த்து அரைக்கிறது தான். நீங்கள் ஒரு வாட்டி இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி பாருங்கள், அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அப்பளம் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போது இதோட கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு இருக்கணும் கெட்டியாக. அப்போ தான் நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பரான அப்பளச்சம்மந்தி ரெடி ஆகிடுச்சு. நம்ம எப்பயாவது லேசியாக ஃபீல் பண்ணுவோம்ல, அன்றைக்கி வந்து இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சுட்டு சிம்பிளாக வந்து சமையலில் முடிச்சுக்கலாம். நல்லா சாதம் மட்டும் சூடாக வடிச்சிட்டு இந்த சம்மந்தியை கொஞ்சம் போட்டு கூட நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. போட்டுட்டு பிசைஞ்சு இதே அப்பளத்தை தொட்டுட்டு சாப்பிடுங்க. சைட் டிஷ் கூட இது எதுவுமே வேண்டாம், இதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு ரசம் சாதமோ தயிர் சாதமோ வச்சுட்டு கூட இதை தொட்டுட்டும் சாப்பிட்லாம், அதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் பார்த்திங்கன்னா அன்றைக்கி நல்லா சூடாக சாதம் வடிச்சிட்டு இந்த சம்மந்தி தான் போட்டு சாப்பிட்டோம். அதுவும் அம்மா கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி கொடுக்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். கூட இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் நெய் சேர்த்துக்கிட்டோம். நெய் சேர்த்ததுனால ரொம்பவே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ஏன்னா சப்போஸ் காரம் ஜாஸ்தியாக இருக்குதுன்னு நினைக்கிறவங்க நெய் சேர்த்துக்கோங்க. ஆனால் காரம் பார்த்திங்கன்னா இதுக்கு கரெக்டாக இருந்தது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் இல்லை கம்மியாகவும் இல்லை. இப்போ இது கூட இந்த அப்பளத்தை வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்ட்டு. கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்கிற அன்றைக்கி நீ நானுன்னு போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. அதனால் கொஞ்சம் நிறையவே செஞ்சுக்கோங்க. எங்கள் வீட்லேயும் அப்படி தான், இதை செய்யும் போதெல்லாம் போட்டி போட்டுட்டு சாப்பிடுவோம். அதுவும் அம்மா இந்த மாதிரி பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வைப்பாங்க, எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். அதனால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி இது. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.